அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்க மருத்துவம் நம்முடைய கிட்னியை, அதாவது சிறுநீரகத்தை சரி செய்வது எப்படி, அதாவது சுத்தம் செய்வது எப்படி. நிறைய பேருக்கு இப்பொழுதெல்லாம் ஒரு 30 வயதை கடந்தாலே சிறுநீர் பிரச்சனைகள் அதிகமாக வந்து கொண்டு இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று பார்த்தால் நம்முடைய உணவு முறைகள் சரியில்லை, நாம் உண்ணுகின்ற உணவுகள் சரியில்லை என்று சொல்லலாம். இந்த உணவு முறைகளை நாம் சரி செய்து கொண்டாலே நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அது ஒரு விஷயம். அதே நேரத்தில் இந்த கிட்னியை சுத்தமாவதற்கு என்ன செய்யலாம், எதை சாப்பிடலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. இதற்கு ஏகப்பட்ட விஷயங்கள் நம்முடைய சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மூலிகைகளை சொல்லியிருக்கிறார்கள். அந்த வரிசையில் உங்களுக்கு ஏற்கனவே 2-3 பதிவுகள் கிட்னி சுத்தம் செய்வது எப்படி என்று சொல்லியிருக்கிறேன். இது ஒரு பதிவு. இது ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன பதிவுகளில் நம்ம நிறைய மருந்துகளை சொல்லியிருக்கிறோம். இந்த முறை சொல்லப்போகிற மருந்து என்னவென்று பார்த்தால், உங்களுக்கு சோளம் தெரியும். சோளம் தெரிந்திருக்கும். மக்காச்சோளம், சோளம் இதுதான். இந்த சோளத்தோட நாரை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சோளத்தோட நார் இது பேபிகார்னில் இருக்கக்கூடிய நார்களை பற்றி. இது பிஞ்சு, இது பெரிய சோளத்திலும் இந்த நார்கள் இருக்கும். இது போல் நார்கள், இதுதான் நார், இதுதான் நார். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது இந்த பட்டு நூல் போல் பளபளப்பாக அழகாக தென்படுகிறது. இதை வச்சு என்ன ஐயா சொல்ல போகிறீங்க என்று நீங்கள் கேட்கிறது எனக்கு தெரிகிறது. இந்த நாரை நாம் தூக்கி எறிந்து விடுகிறோம், குப்பையில் போட்டு விடுகிறோம். ஆனால் இந்த நாருக்கு நம்முடைய கிட்னியை சுத்தம் செய்யக்கூடிய அற்புதமான மருத்துவ குணங்கள் இதில் அடங்கியிருக்கு. இந்த நாரை நாம் வீணாக்காமல் இது போல் சோளங்களை வாங்கி, பெரிய சோளம்லாம் வாங்கி பொரிச்செல்லாம் சாப்பிடுவோம், அவிச்சு சாப்பிடுவோம். அதுபோல் அந்த சோளங்களை வாங்கி அல்லது பேபிகார்ன் வாங்கி நம்ம சமைக்கிறதுக்கு வாங்கும்போது நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நாரை இப்படி எடுத்து இதை பாருங்கள், இந்த நார் எடுத்தால் வந்துடும்.
இப்படி எடுத்துட்டோம், நாரே எடுத்தாச்சு. இந்த நார் தான் பாருங்கள், பாருங்கள் இந்த நார். இந்த நாரை நம்ம பதப்படுத்தி காய வைத்து வச்சுக்கணும். ஒரு பத்திரப்படுத்தி வச்சுக்கணுமானா இது அவசர காலங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ கிட்னி பிரச்சனை இருக்குது, கிட்னியில் பிரச்சனை இருக்குன்னா என்ன, உங்களுக்கு எப்படி அதை கண்டுபிடிப்பது என்பது ஒரு லகுவான பயிற்சிகள் இருக்குது, விஷயங்கள் இருக்குது. நம்ம யூரின் போகிறோன்னா அந்த யூரினில் எரிச்சல் இருக்கும், அல்லது பிளட்டு கலந்து வரும், அல்லது ரொம்ப முக்கி அதாவது கஷ்டப்பட்டு யூரின் போவாங்க. இப்படிப்பட்டவர்கள் அல்லது யூரின் போனால் ஒரு ஸ்மெல்லு வரும், பயங்கரமான ஸ்மெல்லு, நமக்கே தாங்க முடியாத அளவுக்கு ஸ்மெல் வரும், திக்காக போகும். யூரின் வந்து கொஞ்சம் மாவு மாவாக போகும். இப்படியெல்லாம் யூரினில் பிரச்சனைகள் இருக்குது. இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு வருமானால் இதை செய்யுங்கள். இதை பயன்படுத்தி நீங்கள் இந்த மருந்தை பயன்படுத்தி நீங்கள் செய்யும்போது உங்களுடைய கிட்னி சுத்தமாகிவிடும். இப்போது கிரியேட்டிவிட்டி அளவு அதிகமானால் பிரச்சனை என்று சொல்கிறார்கள் அல்லவா, அதை கூட சரி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ குணம் கொண்டது தான் இந்த சோளத்தின் நாறு. சோளத்தின் நாறு, சோளத்தின் நாறு வீணாய் குப்பைக்கு போவது. ஆனால் இதை தெரிந்தவர்கள், இந்த மருத்துவத்தை தெரிந்தவர்கள், இதை இனி நீங்கள் இதை வீணாக்க வேண்டாம் என்பதற்காக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவம் இது. இந்த சோள நார் இவ்வளோ எடுத்துக்குங்க, ஒரு இவ்வளோ எடுத்தால் போதும், கொஞ்சம் இது வந்து போதுமான அளவு. ஒரு சும்மா இப்படி இந்த கை அளவில் இது பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துங்க. காய வச்சு பதப்படுத்தி வச்சுட்டு இந்த நாரை இப்படி எடுத்துக்குங்க. ஒரு 3 டம்ளர் தண்ணீரை ஊற்றி அந்த தண்ணீரில் இதை போட்டுருங்க. தண்ணீரில் இதை போட்டு நன்றாக கொதிக்க விடுங்க. இதிலோட சீரகம் ஒரு ஸ்பூன் சீரகத்தை போட்டுருங்க. சீரகம் போட்டு இதை நன்றாக கொதிக்க விட வேண்டும். இந்த 3 டம்ளர் தண்ணீர் ஒரு டம்ளராக சுண்டி வர வேண்டும். ஒரு டம்ளர் தண்ணீராக சுண்டி வரும் பொழுது அந்த பாத்திரத்தை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுட்டு இதை வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வரணும். ஒரு 7 நாள் குடித்தாவே போதுங்க. 7 நாள் குடித்தா போதும். உங்களுடைய யூரின் சும்மா வெள்ளையாக ஃப்ரெஷ்ஷாக இந்த மினரல் வாட்டர் மாதிரி நல்லா வருங்க.
சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இப்போ மஞ்சளாக போதா, இல்லை ரத்த கலரில் போதா, அல்லது எரிச்சலோடு போதா, இல்லை மாவு மாவு போதா, இல்லை யூரின் வரத்துக்கே கஷ்டமாக இருக்கா, அல்லது ரொம்ப ஸ்மெல் வருதா, அப்படிப்பட்டவர்கள் இதை பயன்படுத்துங்க. இதை கஷாயம் வைத்து ஒரு 7 நாளைக்கு தொடர்ந்து குடிக்கணும். நீங்கள் 3 நாள் குடிக்கும்பொழுதே 3வது நாளிலே உங்களுக்கு மாற்றம் தெரியும். உங்களுடைய யூரின் கலர் சேஞ்ச் ஆகிடும், வாடை இல்லாமல் இருக்கும், நல்லா ஃப்ரீயாக யூரின் போகும். இந்த நொர நொறையாவெல்லாம் வரும். அப்படியெல்லாம் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ குணம் கொண்ட பொருள்தான் இந்த சோள நாறு. இந்த சோள நாரை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய கிட்னியை பாதுகாத்து கொள்ளுங்கள். உங்களுடைய கிட்னி நல்லா இருந்தால் தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும். ஏன்னா அந்த கிட்னி தான் நம்மளுடைய கழிவுகளை எல்லாம் பிரித்து அனுப்பக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடிய ஒரு உறுப்பு என்றால் நம்முடைய கிட்னி. இந்த கிட்னி பழுது அடைந்து விட்டால் நம்முடைய உடல் போச்சுன்னு அர்த்தம், அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது. அதற்காக கிட்னியை முன்கூட்டியே நாம் சரி செய்து கொள்ளலாம். இந்த பிரச்சனையெல்லாம் வந்தால் தான் இதை செய்யணுமா என்பது இல்லை. ஏதோ வருஷத்தில் ஒரு முறை ஒரு 7 நாளைக்கு இதை குடிங்க. ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஒரு அற்புதமான மருந்து. இதை பயன்படுத்தி நீங்கள் நலம் பெற வேண்டும், அதுவே எங்களுடைய நோக்கம். இதுபோல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.